என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நமக்கான டாபிக் என்னன்னா, ஒரு சவரனில் நான் BRACELET வாங்கணும், உங்ககிட்ட நான் எவ்வளோ தடவை தான் கேட்க, எனக்கான ஒரு பதில் வீடியோ நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு ஞாபகம், போஸ்ட் பண்ணலையான்னு எனக்கு தெரில. சரி ஓகே, இன்றைக்கி இருக்கிற கோல்டு ரேட்டை வச்சு நம்ம ஒரு பிளான் வந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை, ஒரு 6 மாதத்தில் இந்த பணத்தை நான் சேர்க்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா எப்படியெல்லாம் அந்த பணத்தை வந்து சேர்க்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சேலஞ்சும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 6 மாதத்துக்கு அப்புறமா கோல்டு ரேட் எப்படி இருக்கும், அன்னைக்கான கால்குலேஷன் என்ன அப்படின்ற எல்லா விஷயங்களுமேவும் இந்த வீடியோவில் நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்காக. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வீடியோவை அரைகுறையாக பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு வீடியோவா, நீ மேக்ஸில் ரொம்ப வீக்கோ இப்படின்ற வேர்ட்ஸ் எல்லாம் தேவையில்லாததாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ நீங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா மட்டும்தான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்.
பிப்ரவரி 3ஆம் தேதி கோல்டு ரேட்டு என்ன இருக்குது அப்படின்னா 7,705 ரூபாய். ஒரு சவரன் BRACELET வாங்க எனக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு ப்ராப்பர் பிளானோட போனோம் அப்படின்னா தான் நம்ம நினச்சதை வந்து வாங்கிட்டு வர முடியும். கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கோல்டை வாங்கலாமா அப்படின்ற ஒரு டவுட்டும் உங்களுக்கு இருக்கும். என்றைக்குமே இதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி எதுவுமே உதவாது. ஸோ உங்ககிட்ட கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா உடனே தங்கமாக மாற்றி வச்சுட்டே இருங்க. இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அது வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மேக்ஸிமம் தங்கத்துலேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 8 கிராம் வந்து சேர்ந்தது தான் ஒரு சவரன். அப்போது ஒரு கிராமோட ரேட் என்ன, 7,705 ரூபா வந்து சொன்னோம் இல்லையா? கோல்டு ரேட் மட்டும் எவ்வளோ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 7,705 8ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 61,640 ரூபா வந்து கோல்டுக்காக மட்டும் நம்ம கொடுக்கணும். கோல்டு BRACELETடை பொறுத்த வரைக்கும் நான் BRACELET வாங்கின டயத்தில் வந்து 13லேருந்து 10லேருந்து 15% வரைக்கும் காமனாக வந்து விஏ வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து மிடில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி 13% போட்டிருக்கிறேன். இது ஒரு நாமினல் பர்சன்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் கெஸ் பண்ணி தான் இதை வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக இந்த பர்சன்ட் தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது இல்லையா? இதை விட கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். இது வந்து நீங்கள் செலக்ட் பண்ண போகிற அந்த நகையை பொறுத்து இருக்குது. நீங்கள் ரொம்ப டீட்டெயில்டு ஒர்க்கு உள்ளதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஜொல்லுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கூட தான் வரும். அமௌண்ட்டுன்னு சொல்கிறேன். விஏ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். விஏ அதிகமாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கோல்டு ஆக்சுவலாக நான் வந்து இந்த கால்குலேஷனில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை விட இன்னுமே ஒரு 1000 2000 ரூபா வந்து கூட தான் வரும். இதை விட நீங்கள் கம்மியான விஏ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நான் போட்டிருக்கிற இந்த கால்குலேஷன்லேருந்து நீங்கள் வந்து கொடுக்க போகிற மணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதையுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது விஏக்கான அமௌண்ட்டு மட்டும் என்ன வருது அப்படின்னா 8013 ரூபா. பார்த்தீங்களா? 13% வைக்கும்போதும் ஒரு கிராம் வந்து 7705 ரூபா தான். ஆனால் விஏக்காக மட்டும் நம்ம கொடுக்க போகிறது 8013 ரூபா. அப்போது ஒரு கிராமோட வேல்யூ அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணியே பார்க்கலாமே. விஏக்காக மட்டும் ஒரு கிராமோட அமௌண்ட்டை நம்ம கொடுக்கணும். டோட்டலாக இருக்கிற கோல்டு ரேட் என்ன பார்த்தோம்னா 69,653 ரூபா வந்து விஏ ப்ளஸ் கோல்டு ரேட் ரெண்டையும் ஆட் பண்ணி கிடைச்சது வந்து நம்மளுக்கு 69,653 ரூபா. இதில் தான் நம்ம வந்து 3% வந்து ஜிஎஸ்டி கொடுத்தாகணும். ஜிஎஸ்டிக்காக மட்டும் 2,809 ரூபா வந்து நம்ம கொடுக்குறோம். அப்போ ஓவரால் கோல்டு ரேட் படி நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் 8 கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 71,743 ரூபா வந்து நீங்கள் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு இருக்கிற நம்ம
அது இங்கே வந்து டிசைட் ஆகிறது எதை வச்சு அப்படின்னா விஏ வந்து 13% அப்படின்னு போட்டிருக்கிறேன். அதை வச்சு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா விஏ வந்து 3% தான்.
காயினா
அப்போ 10% விஏ வந்து நம்ம கம்மியாகுது. இதனால தான் உங்களுக்கு வந்து ஜுவல்லரி தேவைப்படாத பட்சத்தில் நீங்கள் வந்து காயினாக வாங்கி சேவ் பண்ண ஆரம்பிங்க. அதை வந்து நம்ம சேல்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்யூச்சரில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனாக அப்போம்போது மாற்றிக்கலாம். அப்போ மாற்றும் போது நீங்கள் செய்கூலி சேதாரத்துக்கான பணத்தை மட்டும்தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். டோட்டல் ஜொல்லுக்கான பணமும் அப்போ நீங்கள் பே பண்ண வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி இந்த ரேட் இருக்குது. ஆனால் ஃப்யூச்சரில் ஒரு 10 வருஷம் கழித்து எந்த மாதிரி ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? 10 வருஷம் பேக்கில் போய் பாருங்கள் என்ன ரேட் இருந்துச்சு, இப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. இதை வச்சே உங்களுக்கு வந்து தெரியும் எப்போ வாங்கணும் அப்படின்னு சொல்லி. கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாகவும் தங்கத்தை வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. இப்போ வந்து ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து BRACELET வாங்க போகிறேன். இதே கால்குலேஷன் எடுத்துக்கோமே, 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வாங்க போகிறேன் அப்படின்னா அப்போது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பணத்தை எப்படியெல்லாம் நம்ம சேர்க்கலாம் அப்படின்றதுக்கு சின்ன மெத்தட்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்போவுமேவும் நம்ம மாத சம்பளம் வந்துச்சு அப்படின்னா முதல்ல நம்மளோட சேமிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிடணும். இங்கே ஒரு பல்க் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ மாதம் வந்து ஒரு 5000 ரூபாயோ 6000 ரூபாயோ எடுத்து வச்சீங்க அப்படின்னா தான் இந்த டார்கெட்டை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இல்லை அதுக்கு கம்மி தான் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளான் இருக்கணும். எத்தனை வருஷத்தில் நீங்கள் வந்து சேர்க்க போகிறீங்க அப்படின்றது வந்து இங்கே இருக்குது. இல்லை நான் வந்து 4 சவரன் சேர்க்குறேனே அப்படின்னு சொல்லி உங்களோட பிளானை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம்.
சேலரி அப்படின்றது இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான். அதுக்கடுத்து எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக நிறையவே நம்மளால் சேமிக்க முடியும். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேஸ் என்ன அப்படின்னா பட்ஜெட் அப்படின்ற ஒன்று நீங்கள் போட்டிருக்கணும். பட்ஜெட் போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்து உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன அமௌண்ட்டை உண்டியலில் போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கான டார்கெட் வந்து 6 மந்த் இப்போ வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த 6 மந்த்தில் எவ்வளோ சேருதோ அப்போம்போது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சேமிப்பு வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ண பண்ண உங்களாலேயும் சேமிக்க முடியும் அப்படின்ற உணர்வை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்மளோட சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக மணி சேவிங் சேலஞ்சு. 6 மாதத்துக்கு இதுதான் என்னோட பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு உங்களால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை ரெடி பண்ணிக்கணும். பிளானை ரெடி பண்ணிவிட்டு இது வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லி ரெகுலராக ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். கண்டிப்பாக இதை வந்து நான் பண்ணணும் அப்படின்னா தான் என்னோடய டார்கெட்டை வந்து நான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கான டார்கெட்டையும் கோலையும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறீங்க. இதுதான் நம்ம வந்து எப்போவுமே சொல்கிறோம். ஒரு டார்கெட் வந்து எப்போவுமே நம்ம வச்சா மட்டும்தான் அதை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். எதுவுமே இல்லாமல் போகிற போக்கில் போவோம் அப்படின்னு நினச்சிட்டு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்றைக்குமே அந்த கோல் அப்படின்னு ஒன்று நம்மளுக்கு இல்லாமே போயிடும். எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு ஒன்று நம்மளுக்கு வேணும் இல்லையா? டெய்லி சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி டெய்லி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை உங்களோட சேமிப்பாக எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. இதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்புறம் புது அமௌண்ட்டு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து சின்ன சின்னதாகவும் ஒரு 50 ரூபா 100 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்து இது எல்லாத்தையுமே உண்டியலில் கூட நீங்கள் போட்டு சேர்த்துக்கிட்டே வரலாம். இப்படி தான் நம்மளோட சேமிப்பை சின்ன சின்னதாகவும் ஆரம்பிக்கவும் செய்யணும். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் வந்து நம்ம பண்ணலாம். எப்போ நம்மளாம் நாங்கள் கடைக்கு போகிறோமோ அப்போல்லாம் மிச்சமாகிற ஒவ்வொரு காசையுமே உண்டியலில் போட்டு சேர்த்துட்டே வரணும். இந்த ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸும் உங்களுக்கு பெரிய லெவலில். எய்த் ஒன்று என்ன அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை தேவையில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தேவையானதை வாங்க ஆரம்பிக்கும் போது தேவையில்லாததுக்கான செலவு வந்து குறைய ஆரம்பிக்கும் இல்லையா? அப்படி மிச்சமாகிற ஒவ்வொரு பணத்தையும் உங்களோட சேமிப்பாக எடுத்து வச்சு பழகுங்க. இதுவே உங்களுக்கு பெரிய சேமிப்பாக மாறும். லாஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா காயின் சேவிங்ஸ். இதெல்லாம் ஒரு சேவிங்ஸா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து புரியுது. ஆனால் இதுவும் ஒரு பெரிய சேவிங்ஸ் தான். மாதம் 300 ரூபாய் சேர்த்தாலும் 5 மாதத்துக்கு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு 10 மாதத்துக்கு மொத்தமாக நீங்கள் சேர்த்து பாருங்களேன், எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். 10 மாதத்துக்கு 300 ரூபாய் அப்படின்னா 3000 ரூபாய் நீங்கள் சேர்த்துருப்பீங்க. அது 300 ரூபாயாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட், அதே 3000 ரூபாயாக இருக்கும்போது அது பெரிய அமௌண்ட் தானே. இந்த மாதிரி தான் சேமிப்பை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பழகிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு 100 ரூபா தானே, ஒவ்வொரு 10 ரூபா தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக விட விட அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய மரமாக மாறப்போகுது அப்படின்ற அந்த உணர்வு என்னைக்கு வருதோ அன்னைக்கே நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கான ஒரு சேமிப்பு பழக்கத்தை வந்து நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதை வந்து நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் உங்களோட குழந்தைங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை வந்து சொல்லிக் கொடுங்க. டெய்லி பாக்கெட் மணி அப்படின்னு வந்து கொடுத்து பழகுங்க. அதில் வந்து அவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ மிச்சம் வைக்கிறாங்க அப்படின்ற எல்லாத்தையுமேவும் அப்சர்வ் பண்ணுங்கள். கொடுக்குற எல்லாத்தையுமேவும் செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த புரிதல் வந்து அவங்களுக்கு வரணும். நம்ம சேர்த்து வச்சு இந்த பொருளை நம்மளால் வாங்க முடியும் அப்படின்ற அந்த ஆசை வந்து அவங்களுக்கு வரணும். இதை பழக பழக அவங்களோட ஃப்யூச்சர் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக மாறும். ஓகே, இப்போ 6 மாதத்தில் நம்ம பணம் சேர்த்து வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ பணம் நம்மளுக்கு வேணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து 8,200 ரூபா அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ 8 கிராம் வாங்குறதுக்கு வந்து 8ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 65,600 ரூபா வந்து நம்மளுக்கு தேவைப்படும். விஏ வந்து எந்த வித சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே தான் இருக்க போது, கோல்டு ரேட் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ 13% விஏக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருப்போம்? 8,528 ரூபா. கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கிராமுக்கான அமௌண்ட்டை நம்ம அப்படியே பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ டோட்டல் கோல்டு ரேட் என்ன? 65,600 ப்ளஸ் விஏக்கான அமௌண்ட்டு 8,528 ரூபா. ரெண்டையும் நம்ம ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா 74,128 ரூபா. ஜிஎஸ்டி 3% இருக்கு இல்லையா, 3%க்கான வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா 2,223 ரூபா வந்து நம்மளுக்கு ஜிஎஸ்டியாக பே பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ ஆக்சுவலாக நம்ம மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா 76,352 ரூபா இருந்துச்சு அப்படின்னா 6 மாதத்துக்கு அப்புறமா கோல்டு ரேட் வந்து 8,200 ரூபா அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இந்த அமௌண்ட் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போது ஒரு 6 மாதத்தில் 80,000 சேர்க்கறதுக்கான ஒரு பிளானை நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்றை வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஒரு கோல் அப்படின்னு ஒன்று செட் பண்ணிக்கோங்க. அந்த கோலுக்கான பிளான் வந்து நீங்கள் பண்ணணும். அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான வழியை வந்து நீங்கள் தேடணும். தேடினதுக்கப்புறமா உங்களோட டார்கெட்டை வந்து நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறிடும். என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்போது மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.